Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மிகுந்த அன்புடன் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் ஆகாப்புக்கு உன்னை காண்பி என்றார். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். மோசே பார்வோனுக்கு பயந்து ஓடிப்போய் ஒளிந்து வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். முட்செடியின் மூலமாக கர்த்தர் அவனை சந்தித்தார். அவனோடு கூட பேசினார். அவனை நீ போய் பார்வோனுக்கு உன்னை காண்பி என்றார். நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். மோசேயோடு கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தார். கர்த்தருடைய மகிமையின் கரம் அவர் கூடவே இருந்தது. எனவே உயிருக்கு பயந்து பார்வோனின் கண்களுக்கு தப்பி வாழ்ந்த மோசேயை கர்த்தர் பார்வோன் முன்பாகவே கொண்டு போய் நிறுத்தி மகிமையான காரியங்களை செய்தார். மோசே மூலமாகவே தம்மால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட தம்முடைய ஜனங்களுக்கு ஒரு மகா பெரிய விடுதலையையும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்தார். கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை ஆகாப் கொன்று போட்டதால் தன்னையும் கொன்று போடுவான் என்று கேரீத் ஆற்றங்கரையில் ஒளிந்து கொண்டிருந்தவன் தான் எலியா. கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக தன் சத்துருவாகிய ஆகாப்புக்கு பயந்து ஒளிந்து நாட்டை விட்டு வெளியேறி போய் வாழ்ந்தவன் தான் எலியா. அநேக நாள் சென்று மூன்று வருஷமாகையில் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் ஆகாப்புக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றார். எலியா மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தார். கர்த்தருடைய கரம் அவரை நடத்தியது. ஆகாப்புக்கும் அவனுடைய பாகாலின் தீர்க்கதரிசிகள் மற்றும் சகல ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும் என்று கர்த்தருக்கு நேராக எலியா ஜெபித்த போது கர்த்தர் அதை கேட்டு மிக பெரிய அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்து மகிமைப்பட்டார். அதாவது தன்னை கொன்று போட நினைத்த சத்ருவாகிய ஆகாப்புக்கும் சகல ஜனங்களுக்கு முன்பாக தன்னை காண்பிக்கும்படி செய்த கர்த்தர் அற்புதத்தையும் செய்தார், அதிசயத்தையும் செய்தார், மகிமை அடைந்தார், மகிமைப்படுத்தினார். அக்காலத்திலே குஷ்டரோகிகளை அவமானத்திலும் நிந்தையிலும் ஜனங்களினால் புறக்கணிக்கப்பட்டு தள்ளப்பட்டு ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இருந்த குஷ்டரோகி ஒருவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான். இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்று சொல்லி, நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பி என்று அனுப்பினார். அவன் சுகமடைந்து யாரால் புறக்கணிக்கப்பட்டானோ, யார் யாரால் தள்ளி வைக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டானோ அவர்கள் முன்பாகவே அவன் போய் சுத்தமானதை காட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினான். கர்த்தர் அவனை மகிமைப்படுத்தினார். அவன் மூலமாக அடையாளத்தை அற்புதத்தை செய்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கடந்த காலங்களில் நாமும் சத்துருவுக்கு பயந்து ஓடி ஒளிந்திருக்கலாம், கண்களுக்கு பயந்து மறைந்து மறைந்து வாழ்ந்திருக்கலாம், நிந்தையோடு அவமானத்தோடு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்று இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் நாள் காலை வேளையில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், வாக்குத்தத்தம் என்னவென்றால், இந்த ஆண்டு கர்த்தர் நம்மை நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக காண்பிப்பார். நம்மை விரட்டினவர்கள், துரத்தினவர்கள், அவமானப்படுத்தியவர்களுக்கு முன்பாகவே நம்மை கொண்டு போய் நிறுத்தி நமக்கு அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்து நம்மை மகிமைப்படுத்தி அவரும் மகிமைப்படுவார். ஆம், இந்த ஆண்டு கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய கட்டளைகளுக்கும் வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமாய் வாழும்போது அவர் தம்முடைய வார்த்தையினாலும் அபிஷேகத்தினாலும் நம்மை நிரப்பி நம்மை சத்துருக்களுக்கு முன்பாக காண்பிப்பார். இந்த ஆண்டு நம்மை சத்துருக்களுக்கு முன்பாக காண்பிக்கும் ஆண்டு. எனவே அனுதினமும் அதிகாலையில் எழுந்து அவருடைய பரிசுத்த நாமத்தை முழு இருதயத்தோடு பணிந்து குனிந்து துதித்து தொழுது கொண்டு அவருடைய வார்த்தையை அபிஷேகத்தை பெற்று அவருடைய கரம் பிடித்து நடந்து இந்த ஆண்டு முழுவதும் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஆசீர்வாதமாய் மகிமையோடு வாழ்வோம். நம் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தபடி இந்த ஆண்டு நாங்கள் எங்களை ஒதுக்கின துரத்தின பயமுறுத்திய சத்துருக்களுக்கு முன்பாக எங்களை காண்பிக்கும்படியாக உம்முடைய அபிஷேகத்தினாலும் மகிமையினாலும் உம்முடைய வல்லமையுள்ள கரத்தினாலும் உம்முடைய வெளிச்சத்தினாலும் அனுதினமும் நன்மையினாலும் கிருபையினாலும் நடத்த வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இந்த ஆண்டு முழுவதும் குறிப்பாக ஒவ்வொரு நாளும் நன்மைக்கு ஏதுவாக நம்மை தாங்கி அவருக்கு சித்தமான பிரியமான வழியில் நடத்துவாராக. ஆமென். Wish you a happy new year.